இன்றைக்கி நான் எந்திரிக்கணும்னு எனக்கு தோணவே இல்லை. அப்படி ஒரு சிறப்பான ஒரு கனவு கண்டேன். அது நடிகனாக எனக்கு தெரிஞ்சு என்னோட இதுதான் பெஸ்ட்டு கனவு. அந்த கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாலா சார் வந்து பிடிவாதமாக ஷாமை போட்டு தான் நான் படம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அப்படின்னு ஒரு கனவு. இந்த கனவு வரும்போது ஐயோ அப்படியே திருப்பி திருப்பி தூங்குறேன். அந்த கனவை திருப்பி இது பண்ணலாமா, ரீகலெக்ட் பண்ணலாமா, ரீகலெக்ட் பண்ணலாமான்ட்டு. ஏன்னா பாலா சாரோட நடிக்கணுங்கிறது எல்லா நடிகனுக்கும் ஒரு கனவாக இருக்குது. அந்த கனவு இன்னைக்கு காலையில் வந்திருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு பாலா சார் காலையில் பார்க்குறேன். விட்டு போடுறேன்னு நினைக்காதீங்க பாலா சார், ஆஃபீஸில் வந்து உங்கள்கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்குறேன். பட் இது ஒரு கனவாக இருந்தது எனக்கு.
ஷாம், உங்களோட கனவு நனவாக என்னால் ஆன முயற்சிகள் நான் எடுக்கிறேன். ஏன்னா அந்த ஆறு மெழுகுவர்த்திகள் அந்த படம் பார்க்க தவறிட்டேனே தவிர, அதுக்காக அந்த பையன் எடுத்துக்கிட்ட ஸ்ட்ரெயின், அந்த கண்ணு வீங்கி போய் இந்த ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படி அப்படிப்பட்ட டெடிக்கேட்டடான படத்துக்கு படத்துக்காக கடுமையாக உழைக்கிற ஆர்டிஸ்ட்டுகளை தான் நான் ஒர்க் பண்ணுறதுக்கு நான் ஆசைப்படுவேன். சும்மா ஏனோ தானோன்னு வந்துட்டு ஆட்டம் பாட்டம் பாடிட்டு போடுற ஆளுகள் கூட நான் ஒர்க் பண்ண தயாராக இல்லை. அதில் எத்தனை கோடி வருமானம் வந்தாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன்.
பாலா சாருக்கு என் தம்பிக்காக ஆல்ரெடி நான் கீழே பிட்டு போட்டேன். நிமிர்ந்து நில் படத்தில் பாலா சார் பாராட்டினதை ரவி நைட்டு முழுக்க தூங்காமல் மறுபடியும் காலையில் என்கிட்ட ஃபோனில் அப்பா கிட்ட அவ்வளோ ஷேர் பண்ணிக்கிட்டான். அந்த மாதிரி ஒரு அவர் பார்வையில் பட்டதும் அவ்வளோ பெரிய அங்கீகாரமாக எடுத்துக்கிட்டான். ஸோ அதை ஸ்பெஷலாக thank பண்ணிக்கிறேன் பாலா சார்.
ராஜா, கூடிய சீக்கிரம் அப்பா வந்து சந்திக்கிறேன். தம்பி கால் சீட்டு விஷயமா. அப்புறம் ஸ்டுடியோ நைன் சுரேஷ் பற்றி சொல்லணும். அவனை நீங்கள் வந்து அவன் அவன் பேசுகிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு இந்த சபை நாகரிகம்லாம் தெரியாது. சின்ன பையன், அவன் அவன் தான் சொல்லுவேன். அவனை டிஸ்ட்ரிபியூட்டராக பார்த்துருக்கீங்க, ப்ரொடியூசராகவும் பார்த்துட்டீங்க. ஒரு நடிகனாக என்னோடய அடுத்த படத்தில் பார்க்க போகிறீங்க. அவனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.